Chennai அம்பத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு பேக்கோ லோடர் ஆபரேட்டர் நலச்சங்கத்தின் ஆறாம் ஆண்டு ஆயுத பூஜை விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருமண மண்டபத்தில் நுழைவு வாயிலில் தினசரி வாழ்வாதாரத்திற்கு பயன்படக்கூடிய ஜேசிபி இயந்திரங்களை வைத்து கற்பூரம் ஏற்றி தேங்காய் உடைத்து ஆயுத பூஜை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக பாஜக சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் ஜி பாஸ்கர், உள்நாட்டு மேம்பாட்டு பிரிவு தலைவர் டாக்டர் எம் பாஸ்கர், தாமரை பிரபுதாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை மாநில தலைவர் தயாநிதி, மாநில பொதுச் செயலாளர் சுரேஷ் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தனியார் வங்கி மேலாளர்கள் கடன் வாங்குவது குறித்து வாடிக்கையாளர்களுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் புதிய உறுப்பினர்களுக்கான சேர்க்கையும் நடைபெற்றது.